அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எஜுகேஷன் சைக்காலஜியோடைய முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம காணொலியில் டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இது புது கொஷின்ஸ். ஸோ இந்த மாதிரி டெய்லி நம்ம என்ன பண்ணுறோம்னா, புது புது கொஷின்ஸாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த வாட்டி வெற்றியை நம்ம கண்டிப்பாக அடையணும். நம்மளுடைய இலக்கு பிஜி அசிஸ்டன்ட். கண்டிப்பாக இந்த பிஜி அசிஸ்டன்ட் இலக்கை நம்ம அடைந்து தீரணும். ஸோ அதுக்காக தான் நம்ம சேனல் மூலியமா ஒரு சின்ன ஒரு முயற்சி. ஸோ அதனால் யாரெல்லாம் காணொலி இப்போ புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க, சேனல் பார்த்துட்டு இருக்கீங்களோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, வாங்க நம்ம கொஷின்ஸ்க்கு போகலாம். So dash the changes are very specific, fairly easy to observe and measurable. So இதோடைய கரெக்டான answer dash changes are very specific, fairly easy to observe and measurable. So இதை சேஞ்சஸ் அப்படின்னு சொன்னாலே நமக்கு கரெக்டான ஆன்சர் என்னென்னா இந்த குவான்டிடேட்டிவ். So quantitative. Okay, அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க. The Brown, Dominowski and Loftus enumerated dash steps in the problem solving. So problem solvingல ப்ரௌனோ, டாமினோஸ்கி, லோவிட்ஸ் இவங்க மூணு பேரும் என்ன ஸ்டெப் எடுத்தாங்க, எத்தனை ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்ஸ். ஸோ இதுலயே 3 ஸ்டெப்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் வச்சுருந்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸ் பற்றி கொடுத்துருப்பாங்க. அதை கொஞ்சம் டீட்டெயிலாக படிச்சுக்கிங்க, ஏன்னா அடிக்கடி நமக்கு எக்ஸாமில் கேட்குறாங்க. ஓகே, அடுத்து dash develops in the sequence in all infant of different culture of the world. So all infant of different culture of the world. இதோட கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா லோகோமோஷன். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. தாண்டாய், இந்த தாண்டாய் சிஸ்டம், இந்த தாண்டாய் சிஸ்டம் முக்கியமாக படிங்க. இந்த Thorndike system something call dash. இந்த Thorndike system something call dash bond psychology. இந்த தாண்டாய் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா பாண்ட் சைக்காலஜி இதுதான் கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த தாண்டாய் சிஸ்டமு, பியாஜே, ஸோ இதெல்லாம் நம்ம இந்த தியரியெல்லாம் கண்டிப்பாக படிச்சுட்டு போகணும். ஸோ அப்போ தான் நமக்கு என்ன கேள்வி கேட்டாலும் நம்ம ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ தாண்டாய் சிஸ்டம் நம்ம இதில் நம்ம பார்த்துட்டோம் பாண்ட் சைக்காலஜின்னு. இப்போ இதில் கோல் சைக்காலஜி யார் சொன்னது, லேர்னிங் சைக்காலஜி யார் சொன்னது, இன்சைட்ஃபுல் சைக்காலஜி யார் சொன்னது அப்படின்னு சொல்லி நமக்கு அடிக்கடி நமக்கு கேட்பாங்க. ஸோ இதுவும் நம்ம இதில் மெமரைஸ் பண்ணிக்கணும். ஸோ அடுத்து develop thus involve a movement from the whole to part and from the part to whole. Who said this statement? So இந்த ஸ்டேட்மெண்ட் யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னது யாருன்னா குப்புசாமி. இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னது யாருன்னா குப்புசாமி.
அடுத்து, the child get clarification of an moral concept from dash. The child get clarification of an moral concept from எதுலேருந்து அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா personal experience, personal experience. Okay, அடுத்து the emotion is the motivation, attention is to the perception. Who said this statement? So emotion is a motivation, attention, perception. Who said this statement? So இந்த ஸ்டேட்மெண்ட் யார் சொன்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காரல் ஸ்மித் அண்ட் மார்கரெட். இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னது காரல் ஸ்மித் அண்ட் மார்கரெட். அடுத்து according to Erikson, the stages of an inferiority belongs to the age of dash. So எரிக்சனுடைய stages கேட்டிருக்காங்க. ஸோ இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எரிக்சனுடைய ஸ்டேஜஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது படிச்சுட்டு போங்க. இதில் இன்ஃபீரியர் ஸ்டேஜஸ் எதை பிலாங் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த 6 to 12, 6 to 12 inferior stages. Okay, அடுத்து the finding the Kohlberg. So Kohlberg தியரியும் கிளியராக படிச்சிங்க. இந்த Kohlberg theory of and moral development was based on the study conducted on dash children from the different culture. So dash children from the different culture is a 100. So இதுவும் நம்ம கோல்பர்க் தியரியும் படிச்சிங்க. கோல்பர்க்கு, தாண்டை, பியாஜே. ஸோ இந்த தியரியெல்லாம் நம்ம கண்டிப்பாக படிச்சே போய் ஆகணும். ஓகே, அடுத்து the word emotion is derived from the Latin word embrove, which means. So embrove which means அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த எம்ப்ரோவ் பார்த்தீங்கன்னா to strip up, to strip up. அடுத்து the period of an intimacy is the dash stage of an psychosocial development. So இது என்ன பார்த்தீங்கன்னா 6. So period of an intimacy, dash stage of an psychosocial development is a 6. அடுத்து இந்த ஸ்கின்னர் தியரி. இந்த Skinner theory operant condition is develop along the line of an Thorndike. Skinner தியரியும் தாண்டைக் தியரியும் ரெண்டு பேரும் சேர்த்து கேட்டிருக்காங்க. இதோடைய கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா behaviour of an organisation. So behaviour of an organisation. இதில் ஆப்ஷனில் இருக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ட்ரையல் அண்ட் எரர் யார் சொன்னது, அதேமாதிரி டிரான்ஸ்ஃபர் டு லேர்னிங் யார் சொன்னது, மாடிஃபிகேஷன் ஆஃப் அண்ட் பிஹேவியர் யார் சொன்னது. ஸோ இதுவும் நம்ம கிளியராக படிச்சிங்க. ஓகே, அடுத்து இந்த Thorndike propound the following law of an learning on the basis of an theoretical notion about the learning process. So இதோட கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா the law of an associate shifting, law of an associate shifting. அடுத்து the forgetting the loss and permanent and temporary and ability to recall the recognize the something learn earlier. Who said this statement? So இந்த ஸ்டேட்மெண்ட் யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னது யாருன்னா முன்.
ஓகே, அடுத்து the main propagated of an analytic theory. So இதுவும் ரொம்ப அனாலிட்டிக் தியரி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தியரி. ஸோ இதை யார் ப்ரொபகேட் பண்ணியிருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா ஸ்பியர்மேன். ஸோ ஸ்பியர்மேன் தான் ப்ரொபகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் தார்ண்டைக், ஸ்பியர்மேன், மாஃபே அண்ட் தார்சன் இவங்களுடைய தியரியை படிச்சுட்டு போயிங்க. அடுத்து dash propagated by the GH Thomson. So Thomson என்ன ப்ரொபகேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த simpling theory, the sampling theory, sorry, sampling தியரியை Thomson propagate பண்ணியிருக்காரு. ஓகே, அடுத்து Gardner challenge the notion of dash. So Gardner எதை சேலஞ்ச் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா general intelligency. So general intelligency. அடுத்து the motivation is the feeling which incitives of argue and the action. Who said this statement அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் யார் சொன்னது அப்படின்னு சொல்லி Adler and Hadfield. So Adler and Hadfield சொன்னது. ஓகே, அடுத்து an individual can motivate toward dash only. So individual can motivate toward dash only, self accusation. சுய உள்ளுணர்வை வச்சு தான் நம்ம ஒருத்தரை மோட்டிவேட் பண்ண முடியும். ஓகே, அடுத்து contemporary philosopher reject the theory of an free will develop by dash. So free will develop by யார் டெவலப் பண்ணது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிளாட்டோ. ஸோ பிளாட்டோடைய தியரி கண்டிப்பாக படிச்சுட்டு போங்க. பிளாட்டோவும் மேஸ்லோவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ மேஸ்லோடைய தியரியும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதேமாரி நம்ம டெய்லி இந்த மாதிரி எஜுகேஷன் சைக்காலஜி கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த வாட்டி நம்ம அரசு ஊழியராக ஆகணும். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.